ஓம் சரவணபவா.
நமது வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சிறு வித்தியாசம் மட்டுமே உண்டு. நம்மால் முடியும் என்று நினைத்து முயற்சித்தால் அந்த தொடக்கமே வெற்றியாக நமக்கு மாறுகின்றன. அதேபோல் நம்மால் முடியுமா என்று நினைத்தாலே தோல்வியை கண்டு நாம் பயம் கொள்வது போல் அமைகின்றது. இவை இரண்டும் நமது மனநிலை பொறுத்தே அமைகின்றது. ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தால் இறைவன் உள்ளிருந்தே ஆளுகின்றான் என்று சொல்லப்படுகின்றன. பொறுமை கடலிலும் பெரிது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அது உண்மைதான். காரணம், இறைவன் சோதிப்பது பொறுமையை மட்டும்தான். அதை வென்றவர்கள் இந்த உலகில் எதை வேண்டுமானாலும் வெல்ல தகுதியானவர்கள் என்று இறைநிலை அருளுகின்றது. அவசரமாக எடுக்கும் எந்த ஒரு முடிவும் அவதிக்குள்ளாக்கும் என்று சித்தர்களும் ஞானிகளும் உணர்த்தியுள்ளார்கள். நமது குழந்தைகளுக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று நாம் பார்த்து பார்த்து செய்வது போல், அதே போல்தான் நம்மை படைத்த இறைவனும் நமக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று பார்த்து பார்த்து செய்கின்றான். ஆனால் நமது தேவைகள் உடனே பூர்த்தியாக வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். என்ன ஒரு வேடிக்கை! நமக்கு ஒரு நியாயம், இறைவனுக்கு ஒரு நியாயமா என்று நாம் உணர்ந்தாலே போதும், நமது வாழ்க்கையை நாம் எளிதாக கடந்து விடலாம். இங்கு ஒவ்வொருவருக்கும் இறைவன் இரண்டு மனங்களை கொடுத்துள்ளார். ஒன்று குருதேவ மனம், இரண்டு மாயை மனம். இங்கு மாயை மனதில் மட்டுமே எல்லோரும் மாட்டிக்கொண்டு மிதக்கிறார்கள். குருதேவ மனதின் பேச்சை யாரும் கேட்பதில்லை. ஏனென்றால் மாயை மனம் இன்பத்தின் வாசலாகும், குருதேவ மனம் சொர்க்கத்தின் வாசலாகும். இவர்களுக்கு கடைசியில்தான் தெரிகிறது சொர்க்கத்தின் வாசல் நமக்கு தேவை என்று. அதுவரை மாயை மனதில்தான் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். இந்த உலகில் நமக்கு பெரிய சொத்து நமது தேகம்தான் என்று அப்பன் அருளுகின்றார். ஆனால் நாம் அதை விட்டுவிட்டு நாம் சேர்க்கும் பொருள்கள்தான் பெரிய சொத்து என்று நாம் நினைக்கின்றோம். நாம் எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம். நமது தேகத்தை நம்மால் வாங்க முடியாது. இதை உணர்ந்தாலே நாம் படைத்தவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி என்றால் நமது தேகத்தை ஆரோக்கியமாக பாதுகாப்பதுதான் என்று அப்பன் அருளுகின்றார். வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சிறு வித்தியாசம் மட்டுமே உள்ளது. நம்மால் முடியும் என்று நினைத்து பயணித்தால் வெற்றி நம்முடன் பயணம் செய்யும். ஆனால் நம்மால் முடியுமா என்று நாம் நினைத்தாலே தோல்வி நம்மை நெருங்க ஆரம்பிக்கும். எக்காரணத்தை கொண்டும் தோல்விக்கு மட்டும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதற்கு இடம் கொடுத்தால் நம்முடன் பயணம் செய்ய ஆரம்பிக்கும். அதனால் நாம் அதற்கு இடம் கொடுக்காமல் இருந்தாலே வெற்றியுடன் நாம் எப்பொழுதும் பயணிக்கலாம். வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் ஒன்றுதான். நமக்கு கிடைக்கும் போதே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தவறவிட்டால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும், திரும்பும் கிடைக்கும் வரை. அதனால் வாய்ப்புகளை நாம் உருவாக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டம் நம்மால் உருவாக்க முடியாது. அது இறைவன் சொத்தாகும். இறைவன் அளிக்கும் போதே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே அதிர்ஷ்டமாகும். நமது வாழ்க்கை ஒரு விசித்திரமானது. யாரை நாம் வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அவர்களை அடிக்கடி நினைவுபடுத்தும், கண்முன்னே காண்பிக்கும். அதேபோல் யாரை நாம் அதிகமாக நேசிக்கிறோமோ அவர்களை தூர வைத்து அழகு பார்க்கும். யாரெல்லாம் நம்முடன் பயணம் செய்ய வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட காலம்தான் முடிவு செய்கின்றது என்று அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.